பாரிமுனை காளிகாம்பாள் கோயிலில் அர்ச்சர அர்ச்சகராக இருந்த கார்த்திக் முனுசாமி என்பவர் தன்னை கற்பழித்து விட்டார் என்று சொல்லி ஒரு டிவி சேனல் ஆங்கர் என்று தன்னை சொல்லிக்கொண்ட ஒரு பெண் மீடியாக்களுக்கு பேட்டி கொடுத்து ப போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்து பிக் பாஸிலும் இருந்தவர். அந்த விஜே பெண்மணி ஒரு யூடியூப் சேனலின் விஜே. இந்த இரண்டு பேரை பற்றின இந்த அளவுக்கான விஷயங்கள் அறிமுகங்கள் போதும். இதுக்கு மேலே இவங்களுடைய அடையாளங்களை வெளிப்படுத்தி அவங்களுடைய திருமண வாழ்க்கையில் கும்மி அடிப்பது. அந்த சிபி புவனச்சந்திரன் திருமணமாகி குடும்பத்தோடு வாழ்ந்து வருபவர். இந்த விஜே என்ன பண்ணியிருக்கு, அவரையும் தன் வலைக்குள் வீழ்த்த முழுமையாக வளர்த்து கொள்ள, அவரை வந்து முழுமையாக தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வருவதற்காக நாம் ஏற்காட்டுக்கு ஒரு ட்ரிப்பு போயிட்டு வரலாம், இங்கேருந்து ஏற்காடு பக்கம்தானே என்று டைரக்டர்கிட்ட சொல்லியிருக்கு. டைரக்டரும் அதை ஏற்றுக்கொண்டு அதன்படி அந்த விஜே கிட்ட, விஜேவுடைய சொந்த ஊர் மதுரை, உனக்கு நான் மதுரைக்கு டிக்கெட் போட்டு விடுறேன் என்று சொல்லியிருக்கிறார் அந்த டைரக்டருடைய மனைவி. டைரக்டருடைய மனைவிக்கும் ஒரு கட்டத்தில் தன்னுடைய கணவனை இந்த பெண் வலையில் வீழ்த்த பார்த்திருக்கிறாள். மிக சமீபத்தில் ஒரு நடிகரை திருமணம் செய்திருக்கிறார் ஒரு விஜே பெண். இந்த செய்தியை படித்த உடனே எனக்கு அந்த விஜே பெண்ணின் பழைய லீலைகள் நினைவுக்கு வந்தன. இன்னொரு விஷயம் நான் இங்கே சொல்ல விரும்புகிறேன். தான் பெண்ணாக பிறந்துவிட்ட ஒரு காரணத்தை வைத்தே உமன் கார்டு என்பதை பயன்படுத்தியே சில ஆண்களின் வாழ்க்கையில் அவங்க வாழ்க்கையவே புரட்டி போட்டு விடுகிற தவறான பெண்களும் இந்த சொசைட்டிலையும் இருக்கிறாங்க, சினிமா துறையிலும் இருக்கிறாங்க. இப்போது ரீசெண்டாக கூட பாரிமுனை காளிகாம்பாள் கோயிலில் அர்ச்சர அர்ச்சகராக இருந்த கார்த்திக் முனுசாமி என்பவர் தன்னை கற்பழித்து விட்டார் என்று சொல்லி ஒரு டிவி சேனல் ஆங்கர் என்று தன்னை சொல்லிக்கொண்ட ஒரு பெண் மீடியாக்களுக்கு பேட்டி கொடுத்து ப போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்து பெரிய இஷ்யூவாக போய்கிட்டு இருக்கு. ஆனால் அந்த பெண் முன்னுக்கு பின் முரண்பாடாக பேசுகிறார். அவர் சொல்கிற எத்தனை விஷயங்களில் வந்து தவறான தகவல்கள் இருக்கிறது என்பதையெல்லாம் ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்னால் யூடியூபர் திரு கார்த்திக் பிள்ளை பேசியிருக்கிறார். ஸோ இந்த மாதிரியான பெண்கள் சினிமா துறையில் அதிகமாகவே இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. சினிமா துறையில் வந்து குடும்ப பெண்களுக்கு மட்டும் அது ஆபத்தான துறை என்று சொல்ல முடியாது. நல்ல நேர்மையான நற்பண்புகள் கொண்ட ஆண்களுக்கும் கூட அது ஆபத்தான துறை தான், தவறான பெண்களினால். அப்படிப்பட்ட ஒரு விஷயந்தான் இப்போ நான் சொல்ல போகிற விஷயம். அந்த நடிகர் பிக் பாஸிலும் இருந்தவர். பிக் பாஸில் அவருடைய செயல்பாடுகள், மற்றவங்களை பற்றி கோல் மூட்டுறது, இந்த மாதிரியான விஷயங்களால் நிறைய ரசிகர்களின் வெறுப்பை சம்பாதித்து ட்ரோல் செய்யப்பட்டு கூடிய ரொம்ப சீக்கிரத்திலேயே பிக் பாஸ்லேருந்து எலிமினேட் ஆகிவிட்டவர். அந்த விஜே பெண்மணி ஒரு யூடியூப் சேனலின் விஜே. இந்த இரண்டு பேரை பற்றின இந்த அளவுக்கான விஷயங்கள், அறிமுகங்கள் போதும். இதுக்கு மேலே இவங்களுடைய அடையாளங்களை வெளிப்படுத்தி அவங்களுடைய திருமண வாழ்க்கையில் கும்மி அடிப்பது என்பது என்னுடைய நோக்கம் கிடையாது. நான் முதல்லயே சொன்ன மாதிரி இது ஆண்களுக்கான விழிப்புணர்வு வீடியோ. இந்த விஜே பெண்மணியை விஜே என்றே நான் குறிப்பிடுகிறேன். இந்த விஜே பெண்மணி ஒரு சுமார் ஒரு நான்கு ஆண்டுகளுக்கு முன்னால் இருக்கலாம், ஒரு திரைப்படத்தில் அசிஸ்டன்ட் டைரக்டராக வேலையில் சேர்ந்திருக்கிறார். அந்த திரைப்படத்தின் டைரக்டர் யார் என்றால், கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளாக சினிமா துறையில் எடிட்டராக பணியாற்றிய அனுபவம் கொண்டவர், சிவபெருமானின் பெயரை கொண்டவர், டைரக்டர் பாண்டியராஜ் உள்ளிட்ட முன்னணி இயக்குநர்கள் படங்களில் கூட எடிட்டராக பணிபுரிந்தவர். அவர்கிட்ட இந்த பெண் அசிஸ்டன்ட் டைரக்டராக போய் சேர்ந்திருக்கு. அந்த எடிட்டர் பொடி பீடி குடி லேடி என்கிற எந்த கெட்ட பழக்கமும் இல்லாத ஒரு ஒழுக்கமான மனிதர். காதலித்து திருமணம் செய்து மனைவி குழந்தைகளுடன் வாழ்ந்து வருபவர். அவருக்கு பெண்கள் பற்றின சபல புத்தி எல்லாம் இருந்தது கிடையாது. அந்த படத்தில் இந்த பெண்ணு அசிஸ்டன்ட் டைரக்டராக சேர்ந்த பிறகு சரியாக வேலை செய்யாமல் ஓப்பி அடிச்சுக்கிட்டு இருந்திருக்கு. அந்த பட கம்பெனி ஆஃபீஸ் சென்னையில் போட்டிருக்காங்க. அசோசியேட் டைரக்டராக இருந்தவர் இந்த பெண்ணை கண்டிச்சிருக்காரு, சரியாக வேலை செய்யவில்லை என்பதற்காக கண்டிச்சிருக்காரு. இந்த படத்துடைய லொக்கேஷன் பார்க்குறதுக்காக ப்ரொடியூசர், டைரக்டர், கேமராமேன் மூணு பேரும் லண்டனுக்கு கூட போயிட்டு வந்திருக்காங்க. அந்த அளவுக்கு அந்த ப்ரொடியூசர் செலவு பண்ணியிருக்காரு. அந்த ப்ரொடியூசர் வந்து ஒரு அவர் ஒரு வழக்கமான சினிமா ப்ரொடியூசர் கிடையாது. அவர் ஒரு பங்குச்சந்தை வர்த்தகர், ஸ்டாக் மார்க்கெட் ட்ரேடர். இந்த எடிட்டர் அவர்கிட்ட சொன்ன கதை அவருக்கு பிடிச்சி போயிட்டு, எடிட்டர் அவர் ரொம்ப நல்லவர்ன்ட்டு விசாரித்ததில் தெரிஞ்சு போயிட்டு அவர் மேலே உள்ள நம்பிக்கையில் தான் கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி ரூபாயில் இந்த படத்தை பண்ணுறதுக்கு அவர் முன் வந்திருக்காரு. ஸோ லண்டனுக்கெலாம் போயிட்டு லொக்கேஷன் பார்த்துட்டு வந்திருக்காங்க. ஃபஸ்ட்டு ஷெட்யூல் சேலத்தில் நடப்பதாக திட்டம். இந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் விஜே தன்னை அசோசியேட் டைரக்டரை வந்து வேலை செய்யலையேன்ட்டு திட்டுறாரு அப்படிங்கிறதுக்காக டைரக்டர் மனசில் வந்து அது சபலத்தை ஏற்படுத்தியிருக்கு. அந்த பொண்ணு ஏற்கனவே சலனத்தையும் சபலத்தையும் ஏற்படுத்தும் விதமாக பழகி இருக்குது. ஸோ இவங்க இந்த யூனிட் சேலம் கிளம்பும்போது சென்னையில் அந்த ஆஃபீஸை அந்த அசோசியேட் டைரக்டர் பார்த்துக்கிட்டோம், அவரை இங்கேயே விட்டுட்டு வந்துடுங்க அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லியிருக்கு. அந்த டைரக்டரும் அதை கேட்டுக்கொண்டு அந்த அசோசியேட் டைரக்டர் சென்னையிலே விட்டுட்டு யூனிட்டோட சேலத்துக்கு போயிட்டார். சேலத்துக்கு போன பிறகு அந்த பொண்ணு கேட்குற ரொம்ப பெரிய பெரிய ஹோட்டல்லேருந்து கேட்குற உயர் ரகமான உணவுகள், விதவிதமான ஆடைகள் எல்லாத்தையும் கம்பெனி செலவில் வாங்கி கொடுத்துருக்காரு டைரக்டர். இந்த படத்தில் ஹீரோவாக முதலில் கமிட் செய்யப்பட்டவர் சிபி புவனச்சந்திரன் என்கிற நடிகர். இவர் விஜய் நடித்த மாஸ்டர், அஜித் நடித்த துணிவு, சூர்யா நடித்த எதற்கும் துணிந்தவன் உள்ளிட்ட படங்களில் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்த வளர்ந்து வரும் நடிகர். இவர் கூட பிக் பாஸில் இருந்தவர் தான். அந்த சிபி புவனச்சந்திரன் திருமணமாகி குடும்பத்தோடு வாழ்ந்து வருபவர். இந்த விஜே என்ன பண்ணியிருக்கு, அவரையும் தன் வலைக்குள் வீழ்த்த முயற்சி பண்ணியிருக்கு. ஆக்டிங் ஒர்க் ஷாப் நடக்கும்போது அவர் கூட இழைந்து இழைந்து பழகுவது, அதற்கும் மேலாக யூனிட் மொத்தமும் ஒரே இடத்துல தான் இருக்கிறாங்க, வேறு வேறு ரூம்ஸில் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நேரில் எப்போ வேணால் சந்திக்கலாம், பேசலாம். ஆனால் அவருக்கு அடிக்கடி ஃபோன் போட்டு பேசுவது. அதுக்கு பிறகு ஒரு கட்டத்தில் அந்த நடிகருக்கு ட லவ் டைலாக்ஸ் கூட பேசியிருக்கு இந்த ஃபோனில் இந்த பொண்ணு. சிபி புவனச்சந்திரன் தெளிவாக நேர்மையாக சொல்லிவிட்டார் அந்த பொண்ணுக்கிட்ட, நான் ஏற்கனவே கல்யாணமானவன், என்கிட்ட இந்த மாதிரிலாம் பேசாத என்று வெட்டு ஒன்று துண்டு ரெண்டாக சொல்லிவிட்டார். இதனால் அவர் மீது கோபமடைந்த இந்த பொண்ணு டைரக்டர்கிட்ட சொல்லி ஹீரோவை மாற்றுங்க என்கிற அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்கு. தனக்கு ஹீ டைரக்டர்கிட்ட இருந்த செல்வாக்கை முழுமையாக வளர்த்து கொள்ள, அவரை வந்து முழுமையாக தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வருவதற்காக நாம் ஏற்காட்டுக்கு ஒரு ட்ரிப்பு போயிட்டு வரலாம், இங்கேருந்து ஏற்காடு பக்கம்தானே என்று டைரக்டர்கிட்ட சொல்லியிருக்கு. டைரக்டரும் அதை ஏற்றுக்கொண்டு யூனிட்காரங்க கிட்ட லொக்கேஷன் பார்ப்பதற்காக ஏற்காடு போவதாக சொல்லியிருக்கிறார். லொக்கேஷன் பார்ப்பதற்கு ஒரு டைரக்டர் ஒரு இடத்துக்கு போகிறார்னா கட்டாயமாக கூட சினிமாட்டோகிராஃபர் கேமராமேனை கூட்டிகிட்டு போகிறது தான் வழக்கம். ஆனால் இவர் கேமராமேனை கூப்பிடல, அந்த அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கிற அந்த விஜே பெண்ணை மட்டுமே அழைத்து கொண்டு போவதாக பிளான் பண்ணியிருக்காரு. இந்த ப்ரொடியூசர் என்ன பண்ணியிருக்காரு, எதுக்கும் இருக்கட்டுமே அப்படின்னு தனக்கு ரொம்ப நம்பகமான ஒரு பெண்மணியை அக்கௌண்டண்ட்டாக வேலையில் சேர்த்து அந்த பெண்மணியும் இவங்களுடைய இந்த யூனிட் தங்கி இருக்கிற இடத்துக்கே அனுப்பிவிட்டார். அன்னன்னைக்கு என்னென்ன நடக்குது, என்ன எவ்வளவு எந்த விதங்களில் செலவாகுது அப்படிங்கிற எல்லாத்தையும் தனக்கு தகவல் தர சொல்லி அந்த ப்ரொடியூசர் அந்த அக்கௌண்டன்ட் பெண்மணியிடம் சொல்லிவிட்டு தான் சென்னையில் இருந்திருக்கிறார். ஸோ அந்த அக்கௌண்டன்ட் பெண்மணி சேலத்தில் இருந்திருக்காங்க. அவங்களுக்கு இங்கே நடக்கிற எல்லா கூத்துகளும் தெரிய வந்திருக்கு. அப்பப்போ ப்ரொடியூசர்கிட்ட அப்டேட் பண்ணிக்கிட்டு தான் வந்திருக்கிறாங்க. கடைசியாக இந்த டைரக்டரும் அந்த விஜேவும் ஏற்காட்டுக்கு போக போகிறாங்க. ஆஃபீஸ் செலவில், கம்பெனி செலவில் கேப் அரேஞ்ச் பண்ணி ஏற்காட்டுக்கு போக போகிறாங்க என்கிற தகவலையும் அந்த அக்கௌண்டன்ட் பெண்மணி ப்ரொடியூசர்கிட்ட சொன்ன உடனே அந்த ப்ரொடியூசர் பொறுமை இழந்து விட்டார். அதற்கு பிறகு அவர் அந்த அங்கேயே இருங்க, போ எங்கேயும் போகாதீங்கன்னு சொல்லி டைரக்டர்கிட்ட ஆர்டர் போட்டுட்டு சேலத்துக்கு கிளம்பி போய், இங்கே நடந்த எல்லா கூத்துக்களும் எனக்கு தெரியும், நான் இது எது வரைக்கும் தான் போகுது பார்க்கலான்னு நான் வந்து விட்டு கொடுத்துட்டு இருந்தேன். உங்களை ஒரு நல்ல மனிதர்னு நான் வந்து இண்டஸ்ட்ரியில் விசாரித்து உங்கள் மேலே உள்ள நம்பிக்கையில் தான் நான் வந்து ஒன்றரை கோடி ரூபா பணம் போட்டு இந்த படத்தை தயாரிக்க முன் வந்தேன். இது வரைக்கும் எனக்கு கிட்டத்தட்ட முப்பது லட்ச ரூபா செலவாயிருக்கு. பரவாயில்ல, அந்த முப்பது லட்ச ரூபாய் எனக்கு வீண் விரயமானா கூட பரவாயில்ல, இந்த படத்தை நான் இத்தோட ட்ராப் பண்ணிடுறேன் என்று சொ சொல்லிவிட்டார். இது அந்த யூனிட்டிலிருந்து எல்லோருக்கும் அதிர்ச்சி ஆகிவிட்டது. ஏன்னா அந்த யூனிட்டில் இருந்த பல பேர் வந்து புதுமுகங்கள், சில பேர் வந்து அப்போ தான் வளர தொடங்கி இருந்தவர்கள். இந்த படம் வெளியாகி சக்ஸஸ் ஆச்சுன்னா தங்களுக்கு அடுத்தடுத்த கேரியர் முன்னேற்றம் கிடைக்கும் என்கிற நம்பிக்கையில் கனவில் இருந்தவர்கள். அந்த கனவில் மண் விழுந்தாற் போல் ஆகிவிட்டது ப்ரொடியூசருடைய இந்த அறிவிப்பு. அதன் பிறகு டைரக்டரின் மனைவி அவங்க வந்து இந்த சம்பந்தப்பட்ட யூனிட் ஆட்களை அவங்க அவங்களுடைய சொந்த ஊருக்கு அனுப்பி வைப்பதற்கான பொறுப்பை ஏற்றுக்கொண்டார். அதன்படி அந்த விஜே கிட்ட, விஜேவுடைய சொந்த ஊர் மதுரை, உனக்கு நான் மதுரைக்கு டிக்கெட் போட்டு விட்றேன் என்று சொல்லியிருக்கிறார் அந்த டைரக்டருடைய மனைவி. டைரக்டருடைய மனைவிக்கும் ஒரு கட்டத்தில் தன்னுடைய கணவனை இந்த பெண் வலையில் வீழ்த்த பார்த்திருக்கிறாள் அப்படிங்கிற உண்மை தெரிய வந்திருக்கிறது. இருந்தாலும் அவங்க வந்து ஒரு டீசெண்டான பெண்மணி, அதனால் வந்து சண்டையெல்லாம் போட்டுக்கல. உன்னை மதுரைக்கு டிக்கெட் போட்டு அனுப்பிட்டுமா என்று கேட்டிருக்கிறார். அந்த பெண்ணோ, மதுரைக்கு போடாதீங்க, எனக்கு பெங்களூரில் ஷூட்டிங் இருக்குது, ஒரு ஷார்ட் ஃபிலிம் ஷூட்டிங் இருக்குது, பெங்களூருக்கு டிக்கெட் போடுங்க என்று சொல்லியிருக்கிறார். அந்த டைரக்டரின் பெண்மணியும் அதே போல் பெங்களூருக்கு டிக்கெட் போட்டு விட்டார். மற்றவங்க எல்லாருக்கும் டிக்கெட் போட்டு அனுப்பிவிட்டார். அதுக்கு பிறகு ரெண்டு நாள் கழித்து அந்த பெண்ணுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் மதுரையில் ஒரு பப்பில் ஒரு பாய் ஃப்ரெண்டு கூட இருக்கிற ஃபோட்டோவை அந்த பொண்ணு அப்டேட் பண்ணியிருந்தது. அதை பார்த்து ரொம்பவே கொதித்து போய்விட்டார் அந்த டைரக்டரின் மனைவி. இப்படியாக போய்கொண்டிருந்த அந்த பெண் அந்த பெண் வந்து ப்ளஸ் டூ படிக்கிற காலத்திலிருந்தே பல ஆண்களால் பாலியல் ரீதியாக சுரண்டப்பட்டவள் என்று அந்த பெண்ணே இன்னொரு பெண்கிட்ட சொல்லியிருக்கு. அது மட்டும் சொல்ல, நான் ஆம்பளைங்க யாரையுமே நம்ப மாட்டேன், எல்லா ஆம்பளைங்களையும் நான் யூஸ் அண்ட் த்ரோவாக தான் பயன்படுத்திக்க போகிறேன் என்று ஒரு பெண்ணிடம் அந்த விஜே சொல்லியிருக்கிறது. இந்த சம்பவம் எல்லாத்தையுமே அந்த பெண் தான், அந்த விஜே எந்த பெண்ணிடம் இப்படி சொல்லிச்சோ அந்த பெண்ணே தான் என்னிடம் சொன்னார். சொன்னது மட்டுமல்ல, இதை நீங்கள் வீடியோவிலையும் பேசுங்கோ, ஒரு விழிப்புணர்வு வரட்டும் அப்படின்னு என்கிட்ட சொன்னாங்க. அதனால தான் இந்த சம்பவங்களையெல்லாம் நான் சொல்லியிருக்கிறேனே தவிர எனக்கு அந்த பெண் மீது எந்த தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியும் கிடையாது. ஆண்கள் இது போன்ற சாகசம் நிறைந்த பெண்கள்கிட்ட, குறிப்பாக சினிமா துறையில் இருக்கும் ஆண்கள் சாகசம் நிறைந்த பெண்கள்கிட்ட எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அந்த எச்சரிக்கை இன்மையால் தன்னுடைய நற்பெயர் கெட்டு பணத்தை இழந்து நடுத்தருவுக்கு வந்த எத்தனையோ ஆண்களை என்னால் உதாரணம் காட்டி பேச முடியும். மீண்டும் உண்மை சம்பவங்களுடன் சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.